ஒரு fun கேம் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதாவது நீங்க வந்து அதாவது ஒரு ஒரு பாலடைஞ்ச ஒரு அரண்மனையில் நீங்க மாட்டிருக்கீங்க, சரியா?
ம்.
அதுல 3 டோர் இருக்கு வெளியே வரதுக்கு.
ம்.
ஒரு டோர்ல ரொம்ப ஆக்ரோஷமா கத்திட்டு கூடிய சிங்கம், இன்னொரு டோர்ல 5 வருஷம் பசியோடு இருக்கக்கூடிய குரங்கு, இன்னொரு டோரை தொட்டாலே ஷாக் அடிக்குது. ஸோ நீங்க எந்த டோரை கரெக்டாக சூஸ் பண்ணுவீங்க?
குரங்கு.
குரங்கு. ஏன்?
குரங்கு வந்து ஒண்ணும் பண்ணாது.
சொல்லி போயிருமா? ஒண்ணும் பண்ணாதா? சரி, கொஞ்சம் பெரிய குரங்குன்னு வச்சுக்கலாம், பெரிய சைஸ் குரங்கு வச்சுக்கலாம், கொரில்லா அந்த மாதிரி.
நம்மள எதுவும் பண்ணாது. அது ஒண்ணும் பண்ணாது.
அதுவும் ஒண்ணும் பண்ணாது.
ஆமா,
ஏன் அப்படி?
சிங்கம் தான் பெருசா இருக்கு. அதனால குரங்கு வந்து ஒண்ணும் பண்ணாது. அதனால குரங்கு
குரங்கு ஒண்ணும் பண்ணாதா? ஏன் ஒண்ணும் பண்ணாது? சரி, குரங்கு வந்து பெரிய குரங்கா தான் காசு எல்லாம் பாத்தீங்களா? அப்படியே பிச்சு எறிஞ்சு பார்த்தது இல்லையா?
பாத்திருக்கேன். ஆனா அது ஒண்ணும் பண்ணாதுன்னு ஒரு நம்பிக்கை.
அது எப்படிங்க நம்ம திறந்து முடிச்சு ஒரு வேளை கடிச்சிட்டுனா?
இது வரைக்கும் குரங்கு கடிச்சு ஏதாவது மனுஷன் செத்துருக்காங்க பாத்திருக்கோமா? இல்ல இல்ல, சிங்கம் கடிச்சுதானே செத்துருக்காங்க. அதனால
எப்படி அக்கௌண்ட்ஸ் படிச்சா இப்பெல்லாம் யோசிக்கணும்னு தோணுமா?
அப்படிலாம் இல்ல.
அப்படிலாம் இல்லை. ஆனா தப்பு ஆன்சர்.
சரி, தெரியல, சொல்லுங்க.
நீங்க கரெக்டா சொல்லுங்க, நல்லா யோசிங்க.
சிங்கமா?
சிங்கமா இருக்குமாலாம் எனக்கு தெரியாது.
சிங்கம் பசியில இருக்கனால செத்துருச்சு.
சிங்கம் பஸ்ல இருக்க செத்துருச்சா? சிங்கம் ஆக்ரோஷமா கத்திட்டு இருக்கு,
அதான் பசியில இருக்குன்னு சொன்னீங்கல்ல,
அது குரங்கு தான் பசியில இருக்கு.
அப்ப குரங்கு
குரங்கா? கன்ஃபார்மா?
மெயின் ஆஃப் பண்ணிட்டு கதவை திறப்போம்.
அதுவும் தெரியல. கரெக்டா ஒரு ஆன்சர். 3 கதையில ஒரு கதை.
தெரியல, சீரியஸா தெரியல.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.